ஆஷுரா (கவிஞர்கள்). அந்நம்லு (எறும்புகள்). அல் கஸஸ் (வரலாறுகள்). அல் அன்கபூத் (சிலந்திப் பூச்சி). அர் ரூம் (ரோமானியப் பேரரசு). லுக்மான், லுக்மான் நபி. அஸ் ஸஜ்தா சிரம் பணிதல். அல் அஹ்ஜாப் சதிகாரர் அணியினர். சபா, சபா. ஃபாதிர் படைப்பவன். யாஸீன், யாஸீன். அஸ் சபாபத், அஸ் சஃபாஃபத். சாத், சாத். அல் ஜுமார் கூட்டங்கள். அல் முஃமின் ஈமான் கொண்டவர். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்க்கறதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.